வணக்கம் டெல்டா மக்களே. ஸோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ இது உங்கள் சாலை காற்று யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷனில் தான் இப்போ இருக்கோம். நம்ம இப்போ குறிச்சி தாண்டி சீதாம்பபுரத்தில் வந்து போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக இதில் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ரைட் எடுத்தால் வந்து பட்டுக்கோட்டை, லெஃப்ட் எடுத்தால் அறந்தாங்கி. ஸோ இதை தான் ஒரு சர்ப்ரைஸ் சொல்லியிருந்தோம், எங்கே போக போகிறோம் அப்படின்னு. ஸோ லெஃப்ட் எடுத்து நம்ம பட்டுக்கோட்டை போவோமா, இல்லை ரைட் எடுத்து வந்து நம்ம அறந்தாங்கி போவோமா? ஸோ வேண்டாம், லெஃப்ட்லேயே போயிடுவோம், பட்டுக்கோட்டைக்கே போவோம் இன்றைக்கி. ஸோ இதில் தான் பார்த்திங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டை போக போகிறோம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கரம்பக்குடியிலேருந்து பட்டுக்கோட்டை போகக்கூடிய ஒரு லைன் தான், மெயின் லைன் இது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீதாம்பபுரத்துக்கு அடுத்து மேட்டுவேல்னு நிவேவிடுதி வழியாக பார்த்திங்கன்னா நம்ம கரம்பக்குடி வந்து போய் சேரலாம். ஸோ இது வந்து மாதா மகால். இதிலே வந்து ரெண்டு மகால் இருக்குது, மாதா மகால், தேவா மகால்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. ஸோ இந்த ஊர் மக்கள் வந்து திருமண நிகழ்ச்சிகள், மற்ற காதணி விழா, இது மாதிரியான விஷயங்கள், மை விருந்து விழா, இது மாதிரி விஷயங்கள் வந்து இங்கே தான் நடத்துகிறாங்க. ஸோ ரேட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியலை, நான் இன்னும் இங்கே பண்ணதில்லை. ஸோ இந்த இடத்துல வந்து ஃபங்க்ஷன் ஏதாச்சும் பண்ணவங்க எப்படி பா பார்த்துட்ருக்கீங்கன்னா எவ்வளோ ரேட் வருது, ஆவரேஜாக எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பாங்க இந்த ஊர் மக்கள். ஸோ இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த ரோடு போடுறாங்க. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ரோடு இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு காட்டாத்து பாலம். ஸோ இதில் ஏதோ கட்சி தலைவர் வர்றாரு போட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நேமை வந்து இதில் மென்ஷன் பண்ணி எழுதிட்டுருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த ஏரியாவுமே விவசாயம் பார்க்குற பூமி தான். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட அர்பன் கம் ரூரல் தான். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ஏரியா தான் இது. ஸோ இங்கேருந்து கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் பட்டுக்கோட்டை. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில், அலிவலம் ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட வரோம். ஸோ இந்த இடத்துல வந்து பஸ்ஸு சுத்தர நிற்காது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த வேகத்தில் வந்து இப்போ ரீசெண்டாக போட்டாங்க. ஸோ ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. ஸோ இந்த ஆஞ்சநேயர் கோயில் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை தான் ரொம்பவே பிரபலமாக இருக்கும். ஸோ இந்த ரோட்டில் வந்து சனிக்கிழமை வந்தீங்கன்னா இங்கே நிறையாவே கூட்டம் இருக்கும். ஸோ நிறையா அபிஷேகம் வந்து இங்கே பண்ணுவாங்க இந்த ஹனுமார் கோயிலில். ஸோ சனிக்கிழமை ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ இந்த போட்ட ரோட்டில் வந்து புது ரோட்லேயே போவோம். அந்த பக்கம் கொஞ்சம் கடமுடா கடமுடான்னு கிடக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம புது ரோட்டில் போவோம். வேறு வண்டி போயிட்டுருக்கு, பார்த்து போகணும். நம்ம முன்ன எப்பயும் சொல்கிறது தான் நண்பர்களே, கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஹெல்மெட் யூஸ் பண்ணாமல் வண்டியை ஓட்டாதீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிடி ஸ்கூல் இது. ஸோ இது வந்து பட்டுக்கோட்டையில் உள்ள ஒரு பிரபலமான தனியார் ஸ்கூலு. ஸோ ஆடெலாம் வேறு போயிட்டுருக்கு, பார்த்து போவோம்.
ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கோயில் ஒன்று, பிள்ளையார் கோயில் இருந்தது. இந்த ரோடு போகிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த கோயிலை இடிச்சிட்டாங்க. ஸோ இடித்து தான் கட்டியிருக்காங்க. இந்த ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க அதை இடித்து. ஸோ இந்த கோயிலை இடிக்காமல் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம் பார்த்து. ரொம்ப வருஷமாக இருக்குது இந்த கோயில் இந்த இடத்துல. அதெல்லாம் பார்க்கல. நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து கோயிலை இடிச்சிட்டு ஸோ அந்த இடத்துல வந்து பில் இப்போ ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த ரோட்டில் போகும்போது டெல்டா சொந்தங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறனால கொஞ்சம் ரோடு வந்து மேடும் பள்ளமாக அப்படி இப்படியுமா தான் இருக்க செய்யுது. ஸோ டூ வீலரில் போகிறவங்க ரொம்பவே சேஃபாக போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, இண்டிகேட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஹேண்ட் சிக்னல் முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா உதயசூரியபுரம் வந்து ரீச் ஆகிட்டோம் நண்பர்களே. ஸோ உதயசூரியபுரத்தில் நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் பட்டுக்கோட்டை. ஸோ இதில் வந்து நம்ம ரைட் எடுத்து போனோம் அப்படின்னா பேராவூரணி வந்து போகலாம். ஒட்டங்காடு போயிட்டு பேராவூரணி வந்து நம்ம இந்த ரோட்டில் வந்து போகலாம். ஸோ நம்ம இப்போ பட்டுக்கோட்டை தான் போகிறதுனால நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போவோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி பட்டுக்கோட்டை அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய முதல் விஷயம் என்ன? ஸோ பட்டுக்கோட்டையில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது? ஸோ பட்டுக்கோட்டையோட சிறப்புகளை பட்டுக்கோட்டை மக்கள் வெளியில் சொன்னால் தான் அது வந்து தெரியும். ஸோ பட்டுக்கோட்டை மக்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பட்டுக்கோட்டையில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, ஸோ பட்டுக்கோட்டைக்கு பட்டுக்கோட்டைன்னு எதனால் பேர் வந்துச்சு, ஸோ இது மாதிரி விஷயங்களில் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து உங்களோட கமெண்டை வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் பின் பண்ணி போடுறேன். ஸோ இது என்ன என்னென்ன வந்து பட்டுக்கோட்டையோட சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு இன்னாரும் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் மென்ஷன் பண்ணி கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக போடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன் கமெண்டில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உதயசூரியபுரம் தாண்டி நான் கொண்டிக்குளம் ஏரியாக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். இங்கே ஏதோ கட்சி கொடியெல்லாம் நிறையா ஊனியிருக்காங்க. மேபி ஏதோ ஃபங்க்ஷன் போட்டிருக்கு, இந்த கட்சி பிரமுகரோட ஃபங்க்ஷன் போட்டிருக்கு, அதனால தான் ஊனியிருக்காங்க. கொஞ்சம் தூரம் தான் ஊனியிருக்காங்க. இந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அங்கிட்ட அங்கிட்டும் போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ரெண்டு பக்கம் போட்டாங்க. ஸோ ஃபுல் ரோடு வந்து இனிமேல் போடுவாங்கன்னு நம்புகிறோம். இந்த ரோடு ஃபுல் ரோடு போட்டாங்கன்னா கொஞ்சம் சேஃபாகவே இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த ஏரியாவில் இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த கரண்ட் ஏரியாவில் போகிறவங்க ரொம்ப சேஃபாக பார்த்து போங்க. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த ஏரியாவில் நடக்குது. ஸோ அது இல்லாமல் அங்கே வேறு ஒரு ஒயின் ஷாப் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அதுவே ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த பில்டிங்கை தாண்டி தான் பார்த்திங்கன்னா ஒயின் ஷாப் இருக்குது இந்த சந்தில். ஸோ இந்த இடத்துல வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதனாலே நடக்குது. முடிஞ்ச அளவு ஒயின் ஷாப்பை மூட ட்ரை பண்ணுங்கள். அரசாங்கத்துக்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு அந்த ஒயின் ஷாப் மட்டுமே ஒரு முக்கிய முக்கிய காரணமாக ஒரு இருக்குது, ப்ரைமரி ரீசனாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால க்ளோஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பேருக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து செங்கமேடு ஏரியா அப்படின்ற ஏரியாட்ட போயிட்டுருக்கோம். ஸோ இதில் இப்போ தான் பார்த்திங்கன்னா இதில் வந்து தரப்பாலம் ஒன்று இருந்துச்சு. அங்கே தான் பார்த்திங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னால் பிஎல்ஏ பஸ்ஸு வந்து ஆக்சிடெண்ட் ஆனது. ஸோ காட்டாற்று வெள்ளத்தில் கவிழ்ந்தது, ஆற்று பாலத்துலேருந்து தண்ணியில் விழுந்துச்சு. ஸோ ரொம்ப பேர் வந்து அதில் வந்து இறந்தாங்க. ஸோ அதோட நினைவு தினமாக இன்றைக்கி வரைக்குமே வந்து இந்த ஏரியாவில் உள்ள மக்கள், ஸோ யார் யார் இறந்தாங்களோ அவங்களோட உறவினர்கள் வந்து அந்த டேட் அன்னைக்கு வந்து நினைவஞ்சலி இந்த இடத்துல செலுத்திட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பாலம் வந்து நம்ம நரி இந்த ஆற்றுக்கு வந்து வந்தது, செங்கமேட்டு ஆற்றுக்கு வந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி தரப்பாலமாக தான் இருந்தது. தண்ணியும் மழை சீசன் அப்படின்றனால பார்த்திங்கன்னா காட்டாற்றுல வெள்ளம் வந்துட்டு தான் பஸ்ஸு ஒதுங்கும் போது தவறி அப்படியே வந்து ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விபத்து ஏற்பட்டது. ஸோ அந்த மக்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டுக்கோட்டையை பட்டுக்கோட்டையில் மறக்க முடியாத ஒரு துயர சம்பவம்னா இது ஒன்று. ஸோ மக்களே, சொந்தங்களே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டை ரீச் பண்ண போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட்டு பட்டுக்கோட்டையோட அவுட்டரில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துல வேறு ஒரு வேகத்தடை இருக்குது, நம்ம பார்த்து ஸ்லோ பண்ணிப்போம். கண்ணாடியே பார்த்துக்கங்க. ஸ்லோ பண்ணும்போது, வேகத்தடையில் ஸ்லோ பண்ணும்போது சைடில் ரெண்டு பக்கமும் பார்த்துங்க, வண்டி வருதா வரலையா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் ஸ்லோ பண்ணி அதுக்கப்புறம் வந்து வண்டியை மூவ் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ அது வந்து எல்லாருக்குமே சேஃபு. ஏன்னா நம்ம பின்னாடி பார்க்காம பின்னாடி வர்றவங்க அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துட்டு நம்மளை வந்து மோதிட போகிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பின்னாடி பார்த்துட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணிக்கிற நல்லது. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில் பக்கத்தில் வந்து வந்துட்டுருக்கோம். ஸோ இதுதான் பெருமாள் கோயில், பட்டுக்கோட்டையோட பெருமாள் கோயில். ஸோ இந்த ஏரியாவும் பார்த்திங்கன்னா புரட்டாசியில் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ சனிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி மாதம் இங்கே வந்து அன்னதானம் முத கொண்டு போடுவாங்க. சிறப்பு அபி சிறப்பு அபிஷேகங்கள் வந்து நடைபெறும். ஸோ சிறப்பு தரிசனம் நடைபெறும். நம்ம இப்போ வந்து ஆற்றுப்பாலம் வந்துட்டோம். ஸோ இந்த ஏரியா பேர் தான் பார்த்திங்கன்னா ஆற்றுப்பாலம் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்களாம். ஸோ எதனால் ஆற்றுப்பாலம்னு வந்துச்சுன்னு தெரில. ஒரு வேளை அங்கே ஒரு சின்ன பாலமாக இருக்கே, அதனால் வந்து ஆற்றுப்பாலம்னு ஸ்டாப் வந்துடுச்சா ஒரு வேளை இருக்கலாம். நம்ம வந்து பட்டுக்கோட்டை வந்துட்டோம். ஸோ பட்டுக்கோட்டையோட என்ட்ரன்ஸ் தான் பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுப்பாலம். ஸோ இதில் வந்து டிவைடர் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து சேஃப்டியான ஒன்று. ஐயோ, மாடு வேறு அங்கிட்டு போதா அங்கிட்டு போதா, ஆ அப்பாடா. நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி மாடு, நாய், பூனை இதெல்லாம் குறுக்க வரனால நிறைய விபத்துகள் நடக்குது. ஸோ நம்ம தான் வந்து அதை பார்த்து போகணும். அவங்களுக்கு வந்து ஐந்தறிவு ஜீவன்கள் தான், நம்மளுக்கு தான் ஆறறிவு கொடுத்துருக்கான் கடவுள். ஸோ இது மாதிரி விஷயங்களை நம்ம தான் கெஸ் பண்ணிட்டு நம்ம வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ வீணாப்பில் நம்ம அதை பார்க்காம அவங்க மேலே கொண்டு விட்டு அவங்களுக்கும் அடிபட்டு நம்மளுக்கும் அடிபட்டு இது தேவையில்லாத ஒரு சம்பவம். ஸோ அதனால் வந்து நம்ம கெஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போகிறதுல தப்பு இல்லைண்ணே. பார்த்து போங்கண்ணே. வண்டி வரும்போது பார்க்காம நீங்கள் பாட்டில் சைடு எடுத்து வர்றீங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ மக்களே, நம்ம பார்த்திங்கன்னா இப்போ அறந்தாங்கி முக்கம் பக்கத்தில் வந்து வந்துட்டோம். இந்த வீடியோவை பட்டுக்கோட்டை மக்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க நண்பர்களே. நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா அறந்தாங்கி முக்கம் வந்துட்டோம். ஸோ நம்ம இப்போ வந்து அறந்தாங்கி ரோட்லேயே போவோம். இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போனால் சாமியார் மடம் போகும். ஸோ நம்ம இதில் வந்து ரவுண்டானாவில் ரைட் எடுத்து போவோம். ஸோ வெயிட் பண்ணி பார்த்து போவோம். அங்கிட்டு வண்டி வரல. ஓகே, இந்த பக்கமும் கிளியர் தான். அப்போ நம்ம ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டுருவோம். ஸோ இங்கிட்டு கார் வருது, பார்த்து ஸ்லோவாக போங்கண்ணே போங்கண்ணே, பார்த்து போங்க. ஓகே, இந்த பக்கமும் நம்மள வந்து லெஃப்ட் எடுத்து தான் போகணும். இந்த பக்கம் என்னன்னு தெரில, கொஞ்சம் டிராஃபிக். இந்த ரோடு வந்து ரொம்ப ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் ஆக்சுவலாக. இது வந்து கடைசியில் ஒன் வே தான் இருந்தாலும் வந்து அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். ரெண்டு பக்கமும் கடைகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக் வந்து வருது. ஸோ இந்த பட்டுக்கோட்டையில் இந்த அறந்தாங்கி ரோட்டில் டிராஃபிக் வர்றதுக்கு முக்கிய காரணம் ரெண்டு பக்கமும் கடைங்க வண்டிங்கெல்லாம் நிறைய நிற்கி பாருங்கள். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பட்டுக்கோட்டையை பொறுத்தளவில் இந்த அறந்தாங்கி ரோட்டில் இவ்வளோ டிராஃபிக் இருக்கிறதுக்கு காரணம். ஸோ இது வந்து பொதுவாக தஞ்சாவூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. மணிக்கூண்டு வந்து அறந்தாங்கி முக்கம் வரைக்கும் வர ரோடு தஞ்சாவூர் ரோடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பட்டுக்கோட்டையிலே ஃபேமஸான ஒரு கோயில்னால் அது நம்மளோட அம்மன் கோயில் மட்டும்தான். ஸோ இதுதான் அது அம்மன் கோவில். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயர் பேக் வந்து இதை கட்டி ரினோவேஷன் பண்ணிட்டு இப்போ வந்து அபிஷ் கும்பாபிஷேகம்லாம் பண்ணாங்க. ஸோ நம்ம கலந்துட்டோம். ஸோ அப்போ இதில் வீடியோ எடுத்து போட முடியல. இது வந்து தெற்கு காளியம்மன் கோவில் இது. ஸோ பட்டுக்கோட்டையில் ஒரு சிறப்பம்சம் சிறப்பான கோயில் அப்படின்னா இதுவும் ஒன்று தான். ஸோ இதுக்கு முன்னாடி நாடியம்மன் கோயில் இருக்கும், அதோடு சேர்த்து தெற்கு காளியம்மன் கோயிலும் ரொம்ப விசேஷமான ஒரு சாமி தான் வந்து பட்டுக்கோட்டை பொறுத்தளவில் ரொம்ப மக்கள் வழிபடுவாங்க. ஸோ இந்த பகுதியை சேர்ந்த மக்கள்லாம் இங்கே தான் வந்து வழிபடுவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடசேரி ரோட்டில் வந்து வந்துட்டோம். ஸோ இதில் வந்து லெஃப்ட் எடுத்து போனோம். அப்படியே சார் லெஃப்ட் எடுத்து போனால் நம்ம வந்து வடசேரி ரோடு, வடசேரி போயிட்டு உள்ளிக்கோட்டை வழியாக வந்து மன்னார்குடி போகிற ரோட்டை வந்து நம்ம பிடிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே போவோம். Pattukkottai bypass, Pattukkottai bus stand போகிற வழியிலே போவோம். ஸ்டேட் பேங்க் ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ இது ரொம்ப காலமாக இந்த இடத்துல வந்து செயல்பட்டுட்டு வருது. ஸோ ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள், ஸோ இந்த ஸ்டேட் பேங்கோட சர்வீஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய வண்டிங்க பட்டுக்கோட்டை பொறுத்தளவில் டெவலப்டு ஏரியான்னு தான் நினைக்கிறேன். ஸோ நிறைய வண்டி வந்துச்சு. பட் அதுக்கான போக்குவரத்து ஸ்பெசிலிட்டியை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பட்டுக்கோட்டையில் பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்ட மதிப்பில் ஒரு அள பெரிய பஸ் ஸ்டாண்டாக கட்டுறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் முடிஞ்சால் பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டை வந்து ஒரு கவர் பண்ணிட்டு ஸோ அதை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. டெல்டாவில் உள்ள கிராமங்கள் அனைத்தையும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.